எனக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் சொல்லி சொல்லியே மனசை சோர்வாக்கிக்கிறீங்க. இந்த ட்ரெயின் எப்பவுமே லேட்டு தான்ப்பா, ஒரு நாளாக சீக்கிரமாக வருதா? அமெரிக்காவை பாரு, ஐரோப்பாவை பாரு, எப்படி முன்னேறிட்டு போகிறான். இங்கே இந்தியாவா முன்னேறவே முன்னேறாது, இப்படியே தான்ப்பா இருக்கும். சிங்கப்பூர் மாதிரியெல்லாம் நம்ம நாடு மாறவே முடியாது. நான் அடித்து சொல்கிறேன். இந்த மாதிரி சொல்கிறனால மாற மாற்றமா? மாற்றம் வருவதற்கு முயற்சி செய்யறது கிடையாதா? ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா மூளைக்குள்ள ஒரு சைரன் அடிச்சிரும். ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்களேன். பல நாடுகளில் எப்பவுமே துப்பாக்கி சத்தம், பீரங்கி சத்தம், வாழ்வதற்கு ஆதாரமே இல்லாத நாடுகள் எவ்வளவோ இருக்கு. அதெல்லாம் யோசனை பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனைங்களா? ஆஃபீஸ்க்கு போனால் எங்கள் பாஸ் சரியில்லை, என் கூட வேலை செய்கிறவங்க சரியில்லை, நல்ல வேலை கிடைக்கல, இதெல்லாம் வாழ்வா சாவான்ற பிரச்சனைங்களா? பிரச்சனைகளை பிரச்சனையாக பார்க்காம வாழ்வதற்கு கிடைத்த வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை பெருசாகவே தெரியாது. ஒவ்வொரு பிரச்சனையும் வருவது உங்களை செதுக்குவதற்காக மட்டுமே.